எனக்கு அன்பானவர்களே, மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இப்படி இருக்கிறபடியால் அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாம்சமாயிருக்கிறார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். குடும்பத்தை பற்றி ஆண்டவர் அழகா பேசுறார். கர்த்தர் தான் குடும்பத்தை உருவாக்கி இணைச்சி வச்சிருக்கிறார். மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை உண்டாக்குறார். கணவன் மனைவி இருந்த உடனே சொல்றாரு, நீ தகப்பன் தாயை விட்டு பிரிந்து மனைவியோடு இசைந்திருப்பாயாக. அப்படின்னா தேவன் நினைச்சது மனுஷன் பிரிக்கக்கூடாது. அப்படின்னா குடும்பத்தை விட்டு பிரிந்து போகக்கூடாது. அப்பா அம்மா விட்டு கணவன் மனைவி இசைந்து இருக்கணும்னா அப்பா அம்மா வெளியே அனுப்புறது கிடையாது. அப்பா அம்மா ஒரு குடும்பம்னா நீங்கள் ஒரு குடும்பம் ஆயிட்டீங்க. உங்கள் ஃபேமிலி ஒரு சர்க்கிள், அப்பா அம்மா அதுக்குள்ளே நுழையக்கூடாது. நீங்கள் அப்பா அம்மா காரியத்தில் கவனமாக செலுத்தி அவங்க வயதான நாட்களில் அவங்கள பராமரிக்கிறது, அவங்கள அன்பு கூறுறது, அவங்க தேவைகளை சந்திக்கணும். அப்பா அம்மா உங்கள் ஃபேமிலிக்குள்ளே நுழையக்கூடாது. என் மகன் மருமக மக மருமகன் நல்லா இருக்கட்டும் அப்படி பார்த்து ஜெபிக்கணுமே தவிர இன்டர்ஃபேர் ஆகி உள்ளே போகக்கூடாது. அப்போ நீங்கள் இதில் பிரிந்திருக்கணும். கணவன் மனைவி பிரிந்து போகக்கூடாது. மாம்சம் ஒரே மாம்சமாக இருக்கிறீங்க. தேவன் நினைச்சிருக்கிறார். பிரிந்து போனீங்கன்னா ஆண்டவர் அதில் விருப்பப்பட மாட்டார். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது, உறவுகளை விட்டு பிரியக்கூடாது. அப்படி பிரிஞ்சிட்டீங்களா ஒப்புரவாகுங்க. உங்கள் ஈகோ பிரச்சனையா, விட்டு கொடுக்க முடியாத சூழ்நிலையா, ஏதாவது ஒரு காரியம் உள்ளே போட்டு போராடுது, எங்கே தவறு இருக்குன்னு உட்கார்ந்து சிந்திங்க. பிசாசினுடைய வேலை குடும்பத்தை பிரிப்பது, அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. அந்த ஆவியை கடிந்து கொள்ளுங்க. மனுஷர் அல்ல, மனுஷருக்குள்ள கிரியை செய்கிற ஆவியை கடிந்து கொள்ளுங்க. எங்க பிரிந்து போகணுன்றதை கவனமா அறிந்து செயல்படுங்க. இது தேவன் நினைச்சது, பிரியக்கூடாது. பிரிந்து போனீங்கன்னு இன்னைக்கு மாறி ஒப்புரவாய் இணைஞ்சர்னு ஒரே குடும்பமா. தகப்பனே, எங்க ஜீவியத்துல குடும்பத்தை விட்டு பிரிந்திருப்போமானால் எங்களை மன்னி. நீங்க இணைச்ச குடும்பம் சுவாமி, நீங்க ஆசீர்வதிக்கிற குடும்பம். இதில் நாங்கள் ஞானமா கவனமா செலுத்தி ஜெபிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்லருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.